Hello friends, welcome to Kadaai Samaiyal. இன்றைக்கி நம்ம கடாய் சமையலில் beetroot halwa எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். beetroot halwa செய்கிறதுக்கு நான் அரை கிலோ beetroot எடுத்திருக்கேன். அரை கிலோ beetroot டுக்கு 200 கிராம் சர்க்கரை தேவைப்படும். 1 கப் நெய், 1 டம்ளர் பால், 10 முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். beetroot டை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேனில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் அதில் முந்திரி பருப்பை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டதும் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற beetroot டை சேர்த்துக்கலாம். beetroot டை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் beetroot நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1 டம்ளர் பாலில் ஃபஸ்ட்டு அரை டம்ளர் பாலை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். beetroot நல்லா வதங்கி இந்த பால்லையே வேகணும். அப்போ தான் அந்த beetroot டோட பச்சை வாடை போகும். ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா வதங்கினதும் இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அதை நல்லா வேக விடுங்க. இப்போ நம்ம மீதி இருக்கிற அரை டம்ளர் பாலையும் இதோட சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. beetroot வதங்க வதங்க தான் அதோட பச்சை வாடை போகும். அல்வாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ beetroot டில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இது ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகி கொஞ்சம் தண்ணியாக வரும். நம்ம கலர கலர இது மறுபடியும் திக்காயிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. அப்போ தான் அந்த நெய் பீட்ரூட்டோட சேர்ந்து halwa நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், halwa கொஞ்சம் கொஞ்சமாக திரண்டு நல்லா சுருங்கி வந்திருக்கு. இப்போ இதில் மறுபடியும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது நல்லா சுருள வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அதை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம அரைக்கும் போது பீட்ரூட்டில் இருந்த ஜூஸ், அப்புறம் நம்ம சேர்த்த ஒரு டம்ளர் பால் எல்லாமே சேர்ந்து இப்போ நல்லா சுருள வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. halwa நல்லா திரண்டு வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ beetroot halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி எங்களோட ரெசிபிஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.